எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு நான்கு, பருவம் இரண்டு, கட்டகம் இரண்டு, தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. செயல்பாடு மூன்று மற்றும் நான்கு. முதல் இரண்டு செயல்பாடுகளை நாம எப்படி மேற்கொள்வது என்பத முந்தைய காணொளியில் பார்த்தோம். இப்போ தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு என்ற இரண்டாம் கட்டகத்தில் உள்ள அடுத்த இரண்டு செயல்பாடுகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை இந்த காணொளியில பார்க்கலாம். தமிழ்நாட்டின் அருவிகள் என்ற மூன்றாம் செயல்பாட்டின் தொடக்கத்துல ஒகேனக்கல் என்ற பெயர் எப்படி வந்தது என்ற தகவல் காலச்சுவடி பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா ஆசிரியர் தரையில் ஐந்து வட்டங்களை வரைந்து அதில் ஐந்து அருவிகளின் பட அட்டைகளை வச்சிடணும். பின்னர் மாணவர்களிடம் அருவிகளை சுத்தி பார்க்க போலாமா என்று கேட்டு ஒவ்வொரு அருவி பட அட்டையும் உள்ள இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். அப்படி ஒவ்வொரு அருவியாக போகும்போது அந்தந்த அருவிக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்தந்த அருவி சார்ந்த காணொளிய காண்பிக்கணும். அதன் பிறகு அந்த அருவிக்குரிய பாடலை பாடணும். செயல்பாட்டை செய்து முடித்ததும் புதையலை தேடி பகுதியில் உள்ள செயல் திட்டத்தை மாணவர்கள் செய்து வர ஊக்கப்படுத்தணும். காடுகளின் வகைகள் என்ற நான்காவது செயல்பாட்டை தொடங்குவதற்கு முன்னால ஆசிரியர் விரைவு துலங்கல் குறியீட்டில் உள்ள காணொளிய மாணவர்களுக்கு காண்பித்து, காணொளியில் என்னென்ன பார்த்தீர்கள், அதில் காண்பிக்கப்பட்ட காடுகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன என்பன போன்ற வினாக்களை கேட்டு கலந்துரையாடி காடுகளின் வகைகளை குறிப்புகளை பயன்படுத்தி அறிமுகப்படுத்தணும். பின்பு மாணவர்களை மூன்று குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் அவர்கள் தயாரிக்க வேண்டிய காட்டின் மாதிரிக்காக பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பட அட்டைகள் மற்றும் மாதிரி தயாரிக்க தேவையான பொருள்களை கொடுத்து காடுகளின் மாதிரியை உருவாக்கி மேசையில் காட்சிப்படுத்த சொல்ல வேண்டும். பின்னர் ஆசிரியர் இவ்வகையான காடுகள் தமிழ்நாட்டில் எங்கு காணப்படுகின்றன என்று கேட்டு அவைகளுக்குரிய சொருகு அட்டைகளை பொருத்தி ஒவ்வொரு காடுகளும் காணப்படும் மாவட்டங்களைப் பற்றி கூறி வலுவூட்ட வேண்டும். ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். இச்செயல்பாடுகளின் இறுதியில் மாணவர்கள் தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்புகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.